முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டாலருக்கும் தங்கத்துக்குமான அந்த தொடர்புன்றது என்ன? ஏன்னா டாலர் வந்து சம்டைம்ஸ் டவுன் ஆகும்போது தங்கம் அதிகமாகுது.
யாரோ ஒரு 2 நாடு 3 நாடு எடுக்கிற முடிவில் மார்க்கெட் எப்படி வேணாலும் மாறலாம், சந்தையுடைய போக்கே மாறிடும். அப்படிங்கும்போது ஒரு பயம் ஏற்படும் போது சந்தைக்குள்ளே இருக்கிற பணத்தெல்லாம் வெளியில் எடுத்துட்டு வந்து அவங்க வச்சிருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்று கொண்டு வந்து கோல்டில் போடுவாங்க. இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது நம்ம ரூபாய் மதிப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 12,400 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து 13,300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விலை உயர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா விலையேற்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் தங்கத்தில். ஆனால் இதை நம்ம இன்னொரு இது கூடயே ஒரு ரிஸ்க், பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது கூடயே சேர்ந்து எடுத்துக்கணும். எப்படின்னா,
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
திடீர்னு சில்வரும் அதிகரிக்கிறது எப்படி சார் பாக்குறது? புதுசா இருக்கு.
ஆமாம், இது வரைக்கும் நடந்ததே இல்லை. 14 வருஷத்தோட உச்சத்தை இப்போ சில்வர் தொட்டிருக்கு.
தங்கம் விலை உயர்வு வந்து இது ஒரு காரணம் சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த தங்கம் விலை உயர்வுல வந்து ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதா?
என்ன நடக்குதுன்னு நம்ம சொல்லிடுவோம், அது ஸ்கேமா இல்லையாங்கிறத வந்து அவங்கவுங்களே முடிவு பண்ண விட்டுடலாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் திரு ashok rajan அவர்கள். வணக்கம்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
தற்பொழுதைய சூழல்ல பார்த்தோம்னா சார், நிறைய தங்கத்தினுடைய விலை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா வெள்ளியுமே வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிக்குது. மக்கள் வெள்ளியும் அதிகமா வாங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த விலையேற்றத்துக்கான காரணம் என்ன?
ஓகே, தங்கத்தோட விலையேற்றத்துக்கு பல காரணிகள் இருந்தாலும் முக்கியமான காரணியாக பார்க்கப்படுறது பல அரசாங்கங்களுடைய மத்திய வங்கிகள் வந்து தங்க கையிருப்பை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்கேருந்து தொடங்குச்சு அப்படின்னா, Russia வந்து அமெரிக்க டாலரை தன்னுடைய ட்ரெஷரியில் வச்சிருக்க அந்த அமெரிக்க டாலர் பங்கை அமெரிக்கா வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அது செல்லாதுன்னு நான் அறிவிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் உங்ககிட்ட நான் டாலரை வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது Russia வுக்கு வர ஒரு என்ன உணர்வு வருது அப்படின்னா, நம்மளோட கட்டுப்பாடு அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு காமன் ஸ்டோர் ஆஃப் வேல்யூக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அவங்க கோல்டையும் சில்வரையும் சூஸ் பண்ணி நிறைய அதை ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டைரெக்டாக மைன்ஸ்லேருந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது Russia வில் மட்டும் நடந்திருந்தால் கூட இவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்காது. இன்னைக்கு Russia வுக்கு சொன்ன அதே அமெரிக்க அரசாங்கம் நாளைக்கு எனக்கு சொல்லாதா அப்படின்ற உணர்வு எல்லா நாடுகளுக்கும் வருது. அப்போ அந்தந்த நாடுகளுடைய மத்திய வங்கிகள் தங்க கையிருப்பையும் வெள்ளி கையிருப்பையும் அதிகப்படுத்துகிறாங்க. அப்படி அதிகப்படுத்துறது ஒரு முக்கிய பங்கு ஆற்றுது. அது இல்லாமல் கன்சம்ஷன் அதிகமாகிருக்கு. உலக பொருளாதார வளர்ச்சினால கன்சம்ஷன் அது ஒரு சிறு பங்களிப்பு. இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த விலையேற்றத்துக்கு காரணமாக இருக்குது.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல வந்து மக்கள் நிறைய பேர் வந்து இந்த தங்கத்தை வாங்கிட்டு இருக்காங்க, இன்னும் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் கரெக்டான ஒரு டெசிஷனா?
ஓகே, அதிகரிக்குமா அதிகரிக்காதான்றதுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் ரிப்போர்ட் இருக்குது, அனாலிட்டிக்ஸ் ரிப்போர்ட் இருக்குது. நம்ம அது சார்ந்து ஒரு புரிதல் எடுத்துக்கலாம். ஆனால் அதில் சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் இருக்குது. இப்போ கோல்ட்மேன் சாக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4000 $4300 வரைக்கும் போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. எப்போன்னா 2026 அக்டோபருக்குள்ள. இப்போ இது நம்ம ரூபாய் மதிப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 12,400 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து 13,300 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விலை உயரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா விலையேற்றத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் தங்கத்தில். ஆனால் இதை நம்ம இன்னொரு இது கூடயே ஒரு ரிஸ்க், பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது கூடயே சேர்ந்து எடுத்துக்கணும். எப்படின்னா இப்போ இந்த இவங்க கொடுக்க ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு 80 டன் தங்கம் வந்து மத்திய வங்கிகளால் வாங்கப்படுது. இது இதற்கு முன்னாடி சரித்திரத்தில் தங்கம் மத்திய வங்கிகள் வாங்கினதை போல 5 மடங்கு அதிகம். இவ்வளோ வாங்கினது இல்லை, இப்போ தான் இவ்வளோ வாங்குறாங்க. இந்த வாங்குற அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி அடுத்த 10 மாதத்துக்கு இதே மாதிரி ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணாங்கன்னா அந்த டிமாண்டுக்கான ரேட் என்ன இருக்குன்றதை பேஸ் பண்ணி தான் கோல்டுமேன் சாக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் இந்த ப்ரெடிக்ஷன்ஸை முன்வைக்கிறாங்க. அவங்க திடீர்னு வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நடந்து அந்த சேஞ்ச் காரணமாக பர்ச்சேஸ் ஆர்டர்ஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா விலையேற்றம் நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப கோல்டை ஸ்டாக் பண்ண வேணாம், மறுபடியும் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல வந்து டாலரையே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தையை அமெரிக்க அரசாங்கம் நடத்தி அதுக்கு அந்தந்த அரசாங்கங்கள் உடன்பட்டுட்டாங்க அப்படின்னா விலை இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்புகளை வந்து ஒரு ரிஸ்க்காக கன்சிடர் பண்ணி அந்த ரிஸ்க்கை யாரால் எடுத்துக்க முடியுமோ அவங்க மட்டும் வாங்கலாம், அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும்.
இல்லை சார், இதோ மக்களுடைய புரிதலுக்காக கேட்கிறேன். இந்த எக்கனாமி அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது இந்த டாலருக்கும் தங்கத்துக்குமான அந்த தொடர்புன்றது என்ன? ஏன்னா டாலர் வந்து சம்டைம்ஸ் டவுன் ஆகும்போது தங்கம் அதிகமாகுது, தங்கம் டவுன் ஆகும்போது டாலர் அதிகமாகுதுன்றாங்க. இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் என்ன?
ஓகே, தங்கம்ங்கிறது வந்து யூனிவர்சல் கரன்சி, அது ஒரு அன்பயாஸ்டு யூனிவர்சல் ப்ராடக்ட். எல்லா நாடும் அவங்களோட கையிருப்புக்கு அதை வாங்கி வச்சுருப்பாங்க. ஒரு ஆபத்து காலத்தில் தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது. சாமானியர்ல ஆரம்பித்து அரசாங்கங்கள் வரைக்கும் போர் வந்துருச்சு அப்படின்னா தங்கத்தை இம்மீடியட்டாக லிக்விடேட் பண்ணி ஆயுதங்கள் வாங்குறது, அவங்களுக்கு உணவு வாங்குறது, இது மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. India கூட உலக பொருளாதார காமன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி, ஃப்ரீ ட்ரேடுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி கடனில் உச்சத்தில் இருந்தபோது India லேருந்து தங்கத்தை அடமானம் வச்சு பொருளாதாரத்தை கொண்டு வந்து இந்த எக்கானமியை காப்பாற்றிலாம் இருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. நம்ம நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் அந்த டைமில் அவங்க அந்த பீரியட்லலாம் வந்து இந்த நெருக்கடி தான் நம்மளை வந்து ஃப்ரீ ட்ரேடுக்குள்ளேயே கொண்டு போச்சு. அப்போ மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு ஃபண்ட் வரும் அப்படின்ற மாதிரி ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வரணும்னு சொல்லி அப்போ பண்ணோம். அப்போ தங்கம் அவ்வளோ முக்கியத்துவம் வாங்கிக்குது. ஒரு நாடை காப்பாற்றுற இடத்துல தங்கம் இருக்குது. அமெரிக்க டாலர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த பெட்ரோ டாலர் டீலில் தொடங்கி முக்கியமான வர்த்தகங்கள், கமாடிட்டிஸ், மினரல்ஸ், ஆயில் மாதிரி முக்கியமான வர்த்தகங்கள் எல்லாமே டாலரில் செய்யப்படுது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் டாலரில் டிரான்சாக்ஷன் செய்யப்படுது. இப்போ கோல்டுங்கிறது ஒரு காமன் ரிசர்வ், US dollar அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் கரன்சி. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப். இதில் எங்கே வந்து நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து இது ஏறும்போது அது இறங்குது அப்படிங்கும்போது, முதலீட்டாளர்கள் uncertain market condition, volatile market condition, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏறுமா இறங்குமான்னு தெரியாது, எதை வச்சும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. யாரோ ஒரு 2 நாடு 3 நாடு எடுக்கிற முடிவில் மார்க்கெட் எப்படி வேணாலும் மாறலாம், சந்தையுடைய போக்கே மாறிடும். அப்படிங்கும்போது ஒரு பயம் ஏற்படும் போது சந்தைக்குள்ளே இருக்கிற பணத்தெல்லாம் வெளியில் எடுத்துட்டு வந்து அவங்க வச்சிருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்று கொண்டு வந்து கோல்டில் போடுவாங்க. இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த தங்கத்தின் மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதை போல் 100 மடங்கு பெருசு அமெரிக்க டாலரோட சந்தை மதிப்பு. இதை போல் 200 மடங்கு பெருசு அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க ஸ்டாக்ஸோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்.
அதாவது தங்கத்தை விட சொல்றீங்க.
தங்கத்தை விட தங்கத்தோட மொத்த நிகர மதிப்பு இருக்குல்ல, இதை விட அவ்வளோ பெருசு வந்து இந்த வேர்ல்டு டாலர் மார்க்கெட்டும் யூஎஸ்ல இருக்கிற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸில் இருக்கிற மார்க்கெட் கேபிட்டலைசேஷனும். அப்போ இதுக்கு இணையான ஒரு பொருள் இது கிடையாது, இதை ரீப்ளேஸ் பண்ணுற பொருள் இது கிடையாது. ஆனால் ஹெட்ஜிங்னு சொல்லக்கூடிய ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு அதுலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு சேஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி பார்க் பண்ணி வைக்கிற ஒரு கமாடிட்டியாக பார்க்கப்படுது. அதனால தான் எப்பெல்லாம் டாலருக்கு ஒரு அன்சர்டனிட்டி வருதோ அப்பெல்லாம் கோல்டு, சில்வர் இது எல்லாமே விலையேறும்.
திடீர்னு சில்வரும் அதிகரிக்கிறது எப்படி சார் பாக்குறது? புதுசா இருக்கு.
ஆமாம், இது வரைக்கும் நடந்ததே இல்லை. 14 வருஷத்தோட உச்சத்தை இப்போ சில்வர் தொட்டிருக்கு. யூஸ்வலாக சில்வர் பார்த்தீங்கன்னா ஒரு 100 இயர்ஸ் பேக்லாம் 1:15ங்கிற ரேஷியோவில் இருந்தது. அதாவது 1 கிராம் தங்கத்தை விற்றீங்கன்னா 15 கிராம் சில்வர் வாங்க முடியும். இது ஒரு ஸ்டாண்டர்ட் ரேஷியோ வந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 45 to 80ங்கிற ரேஞ்ச் ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்தது சில்வர். சில்வருடைய யூட்டிலைசேஷன், சில்வருமே மார்க்கெட் ரொம்ப சின்ன, தங்க மார்க்கெட் அளவு கூட கிடையாது, அதை விட சின்ன மார்க்கெட் தான் சில்வருக்கு. ஆனால் சில்வருக்கு இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் அதிகம். இப்போ இவி பேட்டரிஸு, அதுக்கப்புறம் chip manufacturers, pharma companies, medicines தயாரிக்கிறவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரி, இந்த ஃபாயில்லாம் செய்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் உண்டு. ஒயர்ஸ், கேபிள்ஸ் பண்ணுறவங்க கூட ஒரு காம்பனண்ட் சில்வர் ப்ரொக்யூர் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் கன்சம்ஷன் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சில்வருக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் இப்போ நடந்த விலையேற்றத்துக்கு காரணம் கோல்டை கூட ஃபுல்லாக நம்ப வேணாம், கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி போன சில்வரையும் ஸ்டாக் பண்ணுறாங்க. ஒரு அன்சர்டன் கவர்மெண்ட்ஸ், சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குறாங்க, சில்வர் வாங்குறாங்க.
அதாவது கவர்மெண்ட் சொல்றீங்க.
அப்படியே இண்டஸ்ட்ரியல் ப்ரொக்யூர்மெண்ட் கோல்டை விட அதிகம். கோல்டுக்கு அவ்வளோ இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் கிடையாது. It is only ornament or treasury store of value, அவ்வளோதான். ட்ரெஷரியில் இருக்கக்கூடிய ஒரு கமாடிட்டி மாதிரி தான் அது இருக்கும். ஆனால் சில்வருக்கு இருக்கிற மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸும் சில்வர் டைவர்சிஃபிகேஷனுக்கு கோல்டுக்கு ஒரு ஃபுல் ஆல்டர்னேட்டிவ் சொல்ல முடியாது, ஒரு பார்ட்டாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக கன்சிடர் பண்ண போகிறதுனாலையும் சில்வர் ஒரு பெரிய ரேலிக்கு உட்பட்டு இப்போ 14 இயர்ஸ் ஹையை டச் பண்ணிடுச்சு.
இப்போ பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சார், இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இப்போ தங்கத்துல முதலீடு பண்ணலாமா வேண்டாமான்ற ஒரு கேள்வி மக்கள் கிட்ட இருக்கும் இல்லையா?
ஆமாம், தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணலாம். தங்கம் வந்து ஒரு நிலையான கரன்சி, எல்லாமே வந்து சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான். இதில் வந்து ஏன்னா முடிவை வந்து யாரோ எடுக்க போகிறாங்க, இங்கே எதுவுமே டிஃபைன்டு பேராமீட்டர் கிடையாது, எல்லாமே வேரியபிள்ஸ். திடீர்னு நாளை காலையில் ஒரு முடிவு மாறிடுச்சுன்னா சந்தை மாறும். அப்போ ஒருவேளை இந்த மாதிரி மாறிச்சு அப்படின்னா அதில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த நஷ்டத்தை தாங்கும் சக்தி உள்ளவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். என்கிட்ட வெறும் ஒரு 2 லட்ச ரூபா தான் இருக்குது, அதை அப்படியே கொண்டு போய் நான் தங்கத்தில் போடுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் பதில். என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது, அதில் ஒரு 2 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போய் போடுறேன். நாளைக்கு அந்த 2 லட்சத்துக்கு பதிலாக 1,70,000மோ 1,60,000 ஆயிடுச்சுன்னா அந்த 30,000 40,000 இறங்குனதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இருக்குது, அந்த ரிஸ்க்கை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கொண்டு போய் முதலீடு பண்ணலாம். இதில் சாத்தியக்கூறுகள்னு பார்த்தீங்கன்னா 80% 85% சாத்தியக்கூறுகள் வந்து ஏறுறதுக்கு தான் இருக்குது. ஏன்னா எல்லா நாடுகளும் சுமூக உறவோட நட்பு பாராட்டி வர்த்தகம் பண்ணால் டாலர் நிலையாக இருக்கும். அது நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ யார் யார் சட்டையை பிடிக்கிறதுங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்குது. அண்டு பெரிய என்ன நாற்காலி யாருக்கு வேணும் அப்படிங்கிற சண்டையும் இருக்குது. அது அமெரிக்காவா சைனாவா, இல்லை சைனா வந்து Russia வோட சேர்ந்தா, இந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கும்போது தங்கம் தான் சிறந்த மாற்றாக கருதப்படும். அதனால் அது விலையேறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
இல்லை, ஒருவேளை சுமூகமா வந்தாலுமே கூட இந்த அரசாங்கங்கள் முதல்ல அதை நம்பணும் இல்லையா?
இல்லை, உங்களுக்கு மணின்றதே வந்து it is nothing but trust தானே. அந்த நம்பிக்கை தானே. அந்த வெறும் பேப்பரில் அந்த வெற்று காகிதம், அந்த மையும் அந்த டிசைனும், அது வந்து ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அது வாங்கப்படுது, திருப்பி வழங்கப்படுது. அப்போ அரசாங்கங்களுக்குள்ள ஒரு சுமூகம் வந்து இப்போ ஒரு 30 வருஷமாக ஃப்ரீ ட்ரேட் நடந்தது, எந்த பிரச்சனையும் இல்லையே, நம்பிக்கை இருந்தது. அப்போ ஏன் இருந்தது அப்படின்னா, ஒரு அரசாங்கத்துக்கிட்ட இதை சொன்னால் பாக்கி அரசாங்கங்கள்லாம் வந்து நீ இது மாதிரி சொல்லக்கூடாது, இது தப்பு, ஏன்னா இது உன்னுடைய ப்ராடக்ட் கிடையாது, இது வேர்ல்டு ப்ராடக்ட், பார்த்துக்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. அமெரிக்கா அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போகும்போதெல்லாம் பிரான்ஸோ பிரிட்டனோ ஜெர்மனியோ போய் பேசுவாங்க, ஜப்பானோ போய் பேசுவாங்க. பட் இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. யார் சொன்னாலும் கேட்குற மனநிலையில அந்த நாட்டு அதிபர் இல்லை. அவர் அவர் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுக்கிறார். சரியா தப்பாங்கிறத காலம் தான் சொல்லும்.
பட் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன சார், இப்போ சில பேர் வந்து எனக்கு மற்ற விஷயங்கள் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, பட் தங்கத்தின் மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னா அவர்கள் தங்கம் வந்து கண்டினியூஸா வாங்கலாமா?
தங்கம் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் வாங்கணுன்றதை விட ஒரு பர்சனோட ரிஸ்க் அப்பிடைட்னு சொல்லுவோம், தாங்கும் சக்தி, அதில் அது அதன் அடிப்படையில் தான் வாங்கணும்.
ஆமா.
ஆரம்ப காலத்தில் தங்கத்துக்கு மதிப்பு இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்தது. ஏன்னா தங்கம் எந்த ஒரு உலோகத்துக்கூடயோ இல்லை காற்றோட கூட வந்து ரியாக்ட் பண்ணாது, அது வீணாக போகாது. எந்த உலோகத்தை வச்சிங்கனாலும், ஒரு இரும்பை வச்சிங்கன்னா துரு பிடிக்கும், அலுமினியத்தை வச்சிங்கன்னா கலர் ஃபேட் ஆகும், ஏன் வெள்ளி கூட கருக்கும். ஆனால் தங்கத்தை சாக்கடைக்குள்ளேயே போட்டு வச்சிங்கன்னா கூட 100 வருஷம் கழிச்சு எடுத்து கழுவுனீங்கன்னா அது அப்படியே தங்கமாக இருக்கும். ஏன்னா அது எது கூடயுமே ரியாக்ட் பண்ணாது. இதுதான் ஆரம்பத்தில் அது முக்கியமான இந்த ஸ்டோர் ஆஃப் வேல்யூவாக யூஸ் பண்ணப்பட்டது காரணமாக இருந்தது. ஆனால் அது காலங்கள் போக போக அது வந்து ஒரு மணியாக, ஒரு மணிக்கு அக்கௌண்டிங் மணியாக இல்லாமல் ஒரு ஸ்டோர் ஆஃப் வேல்யூ மணியாக மாறி அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச போது தங்கம் ஒரு முக்கியத்துவம் பெற்றுச்சு. இப்போ இன்னைக்கு தேதிக்கு அது மட்டும்தான் காமன் கரன்சி. டாலர் மேலே அந்த நம்பிக்கை குறைய குறைய அது காமன் கரன்சி ஆகுது. அப்போ அதில் முதலீடு பண்ணுறது ஒரு சரியான முடிவாக தான் இருக்கும். ஆனால் ஒருவேளை இறங்குச்சுன்னா திருப்பி ஏறி வர வரைக்கும் அதில் முதலீடு அப்படியே வச்சுக்கிற தாங்கும் சக்தி உள்ளவங்க முதலீடு பண்ணலாம்.
இந்த தங்கம் விலை உயர்வு வந்து இது ஒரு காரணம் சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த தங்கம் விலை உயர்வுல வந்து ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதா?
ஓகே, என்ன நடக்குதுன்னு நம்ம சொல்லிடுவோம். அது ஸ்கேமா இல்லையாங்கிறத வந்து அவங்கவுங்களே முடிவு பண்ண விட்டுடலாம். 2004 வரைக்கும் தங்கத்தோட விலையை நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன் கோல்டு ஃபிக்சேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. நார்மலாக கூகுள் பண்ணாலே அந்த கோல்டு ஃபிக்சேஷன் எப்படி நடக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் புரியும், ஈஸியாக புரியும். அதை வந்து ராத்சைல்டு அப்படிங்கிறவர் லீட் பண்ணுறாரு. அவர் ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு, தங்கத்தை அதிகமாக வர்த்தகம் பண்ணக்கூடிய ஒரு வர்த்தகர், அவர் உலக வர்த்தகர்.
அவர் ஒரு 6-7 வங்கிகள் கூட சேர்ந்து ஒரு Societe Generale, Standard Chartered, Barclays இந்த மாதிரி முக்கிய வங்கிகள் அவங்களோட ஒன்றா சேர்ந்து London price fixation, gold price ஃபிக்சேஷனும் நடத்துவாங்க. காலையில் 10:30 மணிக்கும் மத்தியானம் 3:30 மணிக்கும் ஒரு விலையை அறிவிப்பாங்க. ஒரு க்ளோஸ்டு ரூம் சிண்டிகேட் கான்ஃபரன்ஸ்னு அதை சொல்லுவாங்க. அந்த சிண்டிகேட் மீட்டிங்குள்ளே உட்காந்து அவங்கெல்லாம் பேசி இன்னைக்கு தான் விலைன்னு சொல்லுவாங்க. அதை லண்டன் புல்லியன் எக்ஸ்சேஞ்ச் அசோசியேஷன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெளியிடுவாங்க. அதை வந்து எல்லா நாட்டு வர்த்தகர்களும் அதை ஏற்றுப்பாங்க, அரசாங்கங்களோ வர்த்தகங்களோ அதை ஏற்றுப்பாங்க. அந்த விலையை தான் வச்சு வர்த்தகம் பண்ணுவாங்க. 2004 இதில் டிரான்ஸ்பரன்சி கம்மியாக இருக்குன்னு நிறைய ப்ரெஷர் வரவும் இந்த ராத்சைல்டுங்கிறவர் அதுலேருந்து தன்னை வித்ட்ரா பண்ணிக்கிறார். இப்போ அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிட்டாங்க. அந்த கமிட்டியில் ஒரு 80 வங்கிகள் வர்த்தகர்கள் உறுப்பினராக இருக்காங்க. இப்போ அந்த கமிட்டி தான் பண்ணுது. ஆனால் இப்பையும் இதே மாதிரி ஒரு க்ளோஸ்டு ரூமில் ஒரு க்ளோஸ்டு கான்ஃபரன்ஸில் வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க. ஒரு பொருளோட மதிப்பு அப்படிங்கிறது அதோடைய டிமாண்ட் அண்ட் சப்ளையை பேஸ் பண்ணி இருக்கணும். இப்போ நம்ம இங்கேருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகிறோம், இன்னைக்கு தக்காளி 20 ரூபா. இதே நம்ம ஒரு வாரம் கழிச்சு போகிறோம் அப்படின்னா 30 ரூபா இருக்கும், இல்லை 10 ரூபா கூட இருக்கும். அது எப்படி அந்த விலை நிர்ணயம்னா யாருமே அதுக்கு விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. ஒரு தனிநபர் கையில் அதிகாரம் இல்லை. அன்னைக்கு எவ்வளோ பேர் வாங்க வராங்கன்றதை பொறுத்து. நீங்கள் 4 மணிக்கு கூட்டம் இருந்தால் ஒரு விலை இருக்கும், கூட்டமே இல்லைன்னா 5 மணிக்கு போனீங்கன்னா வேற விலை இருக்கும். இப்படி தான் ஒரு பொருளோட விலை இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சேர்ந்து ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி அதுக்கான பேசிஸோ அதுக்கான தரவுகளோ எங்கேயுமே பப்ளிக்ல அவைலபிளாக இருக்கிறது இல்லை. எதன அடிப்படையில் நீங்கள் இந்த விலையை சொன்னீங்க? இப்போ இன்னைக்கு 12,200ன்னு சொல்கிறீங்க, ஏன் அது 12,190 இல்லை, இல்லை 12,300 இல்லை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. இப்படி தான் இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஃபிக்சேஷன் இப்படி இருக்குது, அது என்னங்கிறத அவங்கவுங்க முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.
நிச்சயமா உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
GRC jewellers Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.